அவனுக்கு என்னம்மா பாவம் செஞ்சேன்? பச்சை தண்ணி கேட்டதுக்கு கொடுக்குற, சோறு கேட்டதுக்கு எங்க?
குடுப்பண்டி.
ஐயோ,
அடியே என் நொல்லி, அடியே பசப்ப களிக்கு பாம்பு கடிச்சு பார்க்க வந்து தேடு கடிச்சிச்சாமா. அடியே என் நொல்லி, என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் தெரியல, கண்ணு ரெண்டு அமைஞ்சு போச்சு. அமைஞ்சு போன உனக்கெல்லாம் வேலையை பார்த்தியாடி. நேர நேரத்துக்கு நேர நேரத்துக்கு அப்படியே நான் எங்க அப்பா வீட்டுல வந்து வரப்ப இப்படி டில்லி அருமையாட்டு கிடந்தேன். எங்க வாடா
ஆமாமா, இப்ப இழைச்சு போய்தாங்கிற,
அம்மா,
கொட்டாய் குத்தி கிடக்குறேன்.
இழைச்சு போய்தாங்கிற.
எங்க அப்பா வீட்டுல இருந்து வரப்ப அப்படி டில்லி அருமையாட்டு கிடந்தேன். இன்னைக்கு உடக்கா மாடாட்டம் கிடக்குறேன்.
ஆ?
கொட்டி கொட்டி ஒரு பக்கம் தேஞ்சே போச்சு.
உங்க அப்படி வரும்போது எப்படி வந்த?
நல்லா அப்படி கும்முன்னு இப்படி வந்தேன்.
பணக்க பணம் எப்படி?
பணம் அப்படியே ஏறணும் வந்து இறங்க மாட்டேன்.
ஆமா.
அப்படி பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா அப்படியே பணம் கட்டு கட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா.
வெறும் நெருப்புட்டியா.
ஆ?
எத்தனை அடி அடிச்சாலும் எங்க வீட்டுக்காரரு?
ஆமாடி, அடிச்சால
அம்மா அம்மா, பொம்பளம்மா, கண்ணு தெரியாதம்மா, பாவம்.
புருஷன் மேல பாசம் விட்டு கொடுக்குதப்பா அது. ஆமாடா,
ஆமா யா யா பாவமா, அம்மா கண்ணு தெரியாத பெரிய மனுஷிப்பா.
அவளை சேர்த்திட்டு இருக்கிறியா? அவளை சேர்த்திட்டு இருக்கிறியா?
ஐயோ அம்மா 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 மாதிரி எனக்கு.
என்னடா அம்மா, என்ன என்னடா அம்மா சேர்த்திட்டு இருக்கிறியா?
ஐயோ
சப்போர்ட்டுக்கு வர, சப்போர்ட்டுக்கு வர, சப்போர்ட்டுக்கு வரடா.
ஏய் இருங்கடா, ஏய் இரு, ஏய் இருங்கடா. டேய் நீங்க அகோல் போடல போதுடா உனக்குலாம்.
என்னது
இல்லம்மா, ஐயோ ஐயா, இவெல்லாம் கொல்லுங்கடா டேய்.
சப்போர்ட்டுக்கு வர? சப்போர்ட்டுக்கு
அப்பா
என்னடி
இருக்கிறாங்க.
எங்க இருக்கிறாங்களா?
உங்க மாமா எங்க இருக்காங்க?
தேவி குருபத்திரி.
டேய்
அண்ணா,
அங்க பாரு, உன் புருஷன் எங்க இருக்கிறான். போடி போடி தேவடியா.
ஐயோ அம்மா, ஐயோ
ஐயோ எனக்கு
ஐயோ, மன்னா,
தேவி,
நான் பச்சை பச்சை கொத்தமல்லி, இந்த பாவம் செஞ்ச பண்ணாலும் என்ன அடிப்பாங்க வளர்ந்த மல்லி.
தேவி அழுக வேண்டாம் தேவி. நமக்கு வந்த விதி மாற்றம் பார்த்தாயா?
என்ன பார்த்து கொடுத்திருந்த இந்த பாவி நான் பாங்காக வாழ்ந்திருப்பேன், பணமே குறையாது.
ஆனால் அறிவீர்களே சபையர்களே, இதோ குருபத்னி அம்மையாருக்கும் இந்த அணு ஐயருக்கும் சோறு இல்லாம மருமக கொடுமை பண்றா. அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? நீங்க தா
நான் பாங்கால வாழ்ந்திருப்பேன், பதுமை குறையாது.
போடுங்க போடுங்க பாவம்.
என்ன பார்த்து கொடுக்கலையே, இந்த பாவிட பாங்கால வாழலையே, பதுமை குறைஞ்சது என்ன? எம்ம நான் குண்டு கொண்டு கொத்தமல்லி இந்த பாவை செஞ்ச பொண்ணாலும் என்ன அடிங்கோலமா வாழந்த மல்லி.
அப்படியே போட்டு உட்காருங்க, போட்டு உட்காரு உட்காருங்க உட்காரு உட்காருங்க.
என்னைய குளம் பார்த்து கொடுத்திருந்த
கண்ணுமா
நான் குணமாக வாழ்ந்திருப்பேன்.
இந்த அம்மா வருது பாரு.
இந்த பாவிக்கு கொடுமை ஒண்ணு நேராது. என்ன குளமாத்தி கொடுக்கலையே, நான் குணமாக வாழலையே, எனக்கு கொடுமை வந்து நேர்ந்ததென்ன?
ஐயா பெண்ணாக அம்மா நான் பிறந்து
அம்மா வாவாயம்மா உட்காரு.
அவனுக்கு போன மாசம் சாமி வேதனம்மா.
தேவி அழுக வேண்டாம் தேவி.
ஆனால் தேவி, இனிமே இந்த இடத்துல இருக்க கூடாது.
அண்ணா சரி, கடைசியா நாம ஐயர் குலத்துல பிறந்தவங்க.
அதனால ஆ ஆமா, வார ஒரு முறை.
அமாவாசை திதி வந்தா நம்ம கம்மங்குளக்கட்டு சாப்பிட்டு பழக்கம்.
ஆமா ஆமாம்மா.
அதனால அடிச்சாலும் குற்றம் இல்லை.
ஆ ஆ
இந்த விஷயத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லிடாத, மகன் வந்தா சொல்லிடாத.
ஆ ஏன்னா மக மகன்கிட்ட சொன்னா குடும்பம் கட்டு போயிடும். அதெல்லாம் சொல்லக்கூடாது அம்மா, நடந்ததை சொல்லக்கூடாது.
இந்த கண்ணு இல்லாத கிழவியும் கிழவனும் சொல்லி கொடுத்து மகனுக்கு சொல்லி கொடுத்து பொண்டாட்டி அடிச்சு முடிக்கிட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் பேசுவாங்க.
ஆ ஆ ம் ஆமாம்மா, சொல்லக்கூடாது.
இந்த விஷயத்த சொல்லவே கூடாது.
ஆமாம்.
நம்மளோட போட்டோம்.
ஆ மருமகிட்ட நமக்கு வாரம் ஒரு முறை நம்ம என்ன சாப்பிடுவோம்?
அமாவாசை நாள் திதி வந்தா கம்மங்குளக்கட்டை சாப்பிட்ற பழக்கம்.
ஆ ஆ கம்மால குளக்கட்டை.
கம்மம் கேட்டு பார்க்கலாம்.
ஆ கேட்டு கேட்டுப்பா
மருமகளே,
அத்தை
மகளே மகளே.
என்ன மாமனாரே
அம்மா அம்மா
மருமகளே,
அத்தை
நாங்க
அமாவாசை திதி இன்னைக்கு.
ஆ
அதனால நாங்கள் ஐயர் குலத்துல பிறந்து கம்மங்குளக்கட்டை சாப்பிட்டு பழக்கம்.
ஆ ஆ
கம்மங்குளக்கட்டை செஞ்சு கொடுத்து அவனுக்கு கோடி தர்மமா இருக்கும்.
அப்படி ஓரமா உட்காருங்க.
சரிம்மா. ஆ இதை நாச்சும் செஞ்சு கொடுமா.
ஏண்டா டேய் ஓரமா உட்காருடா.
ஆ சரிம்மா.
டேய் வாடா. நுழைச்சுக்கோ.
ஆ
நான் கம்மால கொலக்கட்டை செய்யணுமா?
ஆ
இப்படி நான் சேலை தூக்கி சொருவி, டேய் இப்படி சேலை தூக்கி இப்படி சொருவி, இப்படி சேலையை தூக்கி இப்படி சொருகி, இப்படி உலக்கி கையில பிடிச்சி இப்படி நெங்கு கொண்டு போய் உங்க பாட்டி படுக்க வச்சு உலக்கி எடுத்து உங்க பாட்டி
ஆ காளிப்பா அங்க பாரு பாரு, உனக்கு முக்தி கிடைக்கும். ஆ ஆ ஆ அதான் செத்து போயிட்டாங்க பாட்டி, குத்தி பார்த்துட்டு.
இப்படி உங்களுக்கு அம்மால கொலக்கட்டை செஞ்சு தரணுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால என்ன பண்ற தெரியுமா? புத்தேரிக்கு பின்னாடி நாய் ஏழு குட்டி போட்டிருக்குது. ஆறு குட்டி கடுவும் குட்டியா இருக்குது. அந்த ஒரு குட்டி பொட்டை குட்டியா இருக்குது இல்ல, அந்த ஒரு குட்டி எடுத்து நெருப்புல போட்டு தீச்சு கொண்டு வா.
ஆ ஆ நாயவா?
ஆ ஆட எடுத்துட்டு வாடி.
பொட்டனா பொட்டநாய் குட்டி வா. சரி.
ஓய் நாய் பிடிச்சி வாழ கோரி இதை பிடிச்சி வச்சுட்டு
அட பொட்டராய் காடிக்கொழுது.
இந்த பொட்டனை இவர் கொண்டு இப்படி செத்து போச்சு.
அத்தை ஆமா
ஆ மகளே. ஆ
மருமகளே
இந்தாங்க கம்பால கொலக்கட்டை.
ஆ
அப்படி ஓரமா மாந்தோ போறமா உட்காந்து போய் சாப்பிடுங்க.
சரிங்க.
போங்க போங்க.
மன்னா. ஐயோ சாமி
ஏன் உனக்கெல்லாம் என்னத்துக்கு கட்டணும்? ஆமா அடிச்சா கொள்றைய.
ஆ தேவி.
சாமி,
ஆமா, அம்மால கொலக்கட்டு பா சைஸ் கேட்டோம். ஆமா, இது என்னம்மா பிடிக்குது?
கால் இருக்குது, வால் இருக்குது.
ஆ ஆ சரி சரி சரி, இதெல்லாம்
ஐயோ மன்னா, இது என்ன ஒரு மாற்றமா இருக்குது.
இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். மக வந்த பின்னாடி இது என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் சாப்பிடலாம்.
நாங்க மகன்கிட்ட சொல்லிவிடாதீங்க,
ஆ இந்த நடந்த விஷயத்த மகன்கிட்ட சொன்னா கூட குடும்பம் கட்டு.
நம்மளால குடும்பம் கெட்டு போயிடும்.
ஆ போயிடலாம் வா.
ஆமா,
ஆ ஆ
அந்த அரணனார் பூஜை செய்து அரண்மனை வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா.
பருமனுடைய பூசையை முடித்து யாகங்களை முடித்து நான் இப்பொழுது அரண்மனை வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால முதல் முதலாக கோவிலுக்கு சென்று அந்த கோயிலில் கிடைத்த வருமானங்களை என் தாய் தந்தையிடத்திலே கொடுத்து நல்ல ஆசீர்வாதங்களை பெற வேண்டும்.
ஆ ஆ ஆகட்டும்.
தேவி,
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ
ஆசை. வாங்க பந்தலுக்கு போலாம்.
என்ன வந்தவனுக்கு
ஏய்
பாக்குறதுக்கு
தேவி, முதல் முதலில் நான் பருமனுடைய கோயிலுக்கு சென்று பூஜைகளை செய்து வேதங்கள் சொல்லி ஆண்டவனுக்கு பூஜை செய்து அதில் கிடைத்த வருமானங்களை கொண்டு வந்திருக்கிறேன்.
சாமி. ஆ
இதை என் தாய் தந்தை இடத்திலே கொடுத்து நான் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும்.
ஏண்டி அப்பா அம்மா கேக்குறாங்க என்னன்னு சொல்றது?
ஆ அப்பா அம்மாவா அடிச்சு துரத்தி விட்டு.
சாமி எங்க அப்பா அம்மா இங்க இல்லைங்க.
என்ன? ஏன் ஏன்
எங்க போனாங்க தெரியுமா?
எங்கே?
அவங்க இப்பதான் உளுத்தங்கஞ்சி காய்ச்சி ஆ
உழுந்தது.
புளுத்தங்கஞ்சி காய்ச்சி ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுத்து பச்சை பயிறு சாதம் செஞ்சு நல்லா பச்சரிசி பொங்க வச்சு அவங்களுக்கு நல்லா வேணும் வேணாங்கிற அளவுக்கு சாப்பாடு சாப்பிட்டு இப்படி முத்துப்பாய் இருக்கிறானே கோபாலு கோபாலு போட்டு இப்படி மாந்தோர போறோமோ அப்படி காத்து வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆ அப்படியா?
ஆமா
சரி, என் தாய் தந்தையை பார்த்து விட்டு பிறகு வந்து உன்னை பார்க்கிறேன்.
ஏங்க ஒரே வேலை, மூணு நேரம் நேத்து போண்டா சுட்டேன், முந்தா நேத்து கசாயம் சுட்டேன்,
ஆ
ஆமா ஆமா,
ஓட்ட கசாயம் சுட்டேன், புளுத்த வடை புளுத்த வடை சுட்டேன்.
கலக்கா வறுத்து கொடுத்தேன்.
அப்படியா? சரி, என் தாயார் கண்டு வருகிறேன்.
போயிட்டு வாங்க.
ஆ அம்மா, தந்தையே,
ஆ
அந்த மகன் சத்தமா கேக்குது.
தாயே,
தூங்க.
ஆமா மகளே.
ஐயோ, மகன் வந்துருப்பான் நடந்தது.
ஆனா மருமக இப்படி எல்லாம் சித்திரவாதம் செஞ்சாலும் மகன் சொல்லிவிடு போல, குடும்பம் கட்டு போயிடும்.
ஐயோ, நீங்க சொல்லக்கூடாதுங்க.
சொல்லக்கூடாது, நீயே சொல்லிவிடு போல வாய்ப்பு.
டேய், மாந்தோப்பின் அருகிலே மாட்டு கட்டந்தரையிலே என் தாய் தந்தைகள் இப்படி தானாக அழுது கொண்டு அவர்களுடைய உடல் வேறாக, மேனி வேறாக, ஆடை வேறாக இப்படி இருக்கிறார்களே. அம்மா, ஐயே, அம்மா,
மகனே, குருபத்ரா.
மகனே
அம்மா,
மகனே மகனே குருபத்திரா,
அம்மா,
மகனே
தாயா, உங்களுக்கு என்ன விதி வந்தது அம்மா?
மகன் அழுகுறானே.
தாயா, உனக்கு வந்த விதி போச்சு. என்னை பெற்ற மாதாயே.
மகனே குருபத்திரா, எங்களுக்கு எதுவும் இல்லப்பா, நல்லா தான் இருக்கும். அழுக வேண்டாம், அழுக வேண்டாம்.
தாயா, உங்க காயமான மேனி இல்லை என் தந்தையாரே. ஐயோ
ஐயோ மகனே அழுக வேண்டாம்ப்பா, எங்களுக்கு எதுவும் ஆகலாம், நல்லா தான் இருக்கும்.
தேவி, காயப்பட்டு இருக்கிறது. ஐயோ தாயே, காயப்பட்டு இருப்பது என் தந்தையாரே.
மகனே அழுக வேண்டாம்ப்பா. எது எது நடக்கிற நல்லா தான் இருக்கு.
அருமை என்ன என் தாயாரே. எனக்கு பேரு வச்சது என்ன என் தந்தையாரே.
ஐயோ
மகனே
மகனே
குருபுத்திரா.
தலை வேறாக உடம்பு வேறாக இப்படி அடிபடா மேனி எல்லாம் அடிபட்டு உச்சப்பட்டு காயப்பட்டு இப்படி மாட்டி கட்டந்தரையிலே இப்படி கல்லிலும் முள்ளிலும் இப்படி கிடக்கின்றாயே. உங்களுக்கு என்ன தாயே தலையெழுத்து, உங்களுக்கு என்ன தந்தையே விதி?
மகனே
இந்த மகன் நான் இருக்க என்னை பெத்த அருமை என்ன, எனக்கு பேரு வச்ச நேர்த்தி என்ன, என்னை வளர்த்தின அருமை என்ன, என்ன வாலிபம் செய்தது என்ன, என்னை பெத்த என் தாய் தந்தையை நன்றாக இருக்க வேண்டுமே என்று தானே நான் பாலடைந்த சிவபெருமானுடைய கோயிலுக்கு சென்று பூஜைகள் செய்து வந்தேன். அந்த பூஜைகளை செய்து அந்த ஆண்டவன் சன்னிதானத்திலே கிடைத்த பொருளை எல்லாம் கொண்டு வந்து என் தாய் தந்தையிலே கொடுத்து நான் ஆசீர்வாதம் வாங்கலாம் என்று வந்தேனே. வந்த இடத்திலே என் தாய் தந்தைகளுக்கு இந்த கொடுமையா?
மகனே
ஏங்க அண்ணா
என்ன தாயே நடந்தது உண்மையை சொல்லுங்கள் தாயே.
இருப்பா இருப்பா இரு இரு.
இருப்பா இருப்பா. ஏங்க இது சொல்லாமே இருக்க முடியல, சொல்லவும் கூடாது.
ஏபி ஆமா ம்
இது சொல்லாத விட்டா எப்படிதான் இதுக்கு விதிமுறை தெரியறது?
ஏபி சொன்னா குடும்பம் கெட்டு போயிருடி.
இல்லைங்க மகங்கிட்ட
ஆ சொல்லக்கூடாது, நாம பொய் சொல்லணும். ஏன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கண்ணு இல்லையல்ல, அதனால கல்லு தடுக்கி கீழே விழுந்து காயம் ஆகி போச்சுன்னு சொல்லிவிடு.
அது இல்லைங்க, அது இல்லைங்க, இந்த கொலக்கட்டை விவரத்தை சொல்லலன்னா தப்பா போயிடும்.
அப்படி சொல்லிவிடலாம். என்னண்ணா?
இதுக்கு சொல்லாது எப்படி இதுக்கு விளக்கம் தெரியறது?
சரி இரு, மகன் கேட்கட்டும், பிறகு சொல்லலாம்.
தாயே,
அவனே
மேலெல்லாம் காயமாய் இருக்கிறது என்று கேட்டேன், கல்லு தடுக்கி.
ஆ கீழே விழுந்துட்டோம்பா.
தடமாறி கீழே விழுந்துட்டோம்பா.
ஆ
சரி, சற்று இங்கே இருங்க. யார் இங்கே?
நானும் இங்கே
டேய்,
சாமி.
உண்மையை சொல்லி போடுறி.
நீ என்னுடைய மந்திரி தானே?
ஆமாங்க.
ஒளிவு மறைவு இல்லாமல் உண்மையை சொல்.
ஆ ஏங்க ஆ உங்க மனைவி
என்ன நடந்தது? என் தாய் தந்தைக்கு இந்த நிலைமை வர காரணம் யாரு?
உங்க மனைவி குணப்பேதைக்கு உங்க தாய் தந்தையை பத்திரமாலாம் பாத்துக்கல. நீங்க சிவன் கோயிலுக்கு போனீங்கல்ல, அப்ப தாய் தந்தையும் போட்டு சித்திரவாதம் மேல சித்திரவாதம் செய்து அடித்து குடிக்க நீர் கேட்டா ஒண்ணு கூட்டு தந்தாங்க.
சாதம் கேட்டா அதுல எச்சு துப்பி தந்தாங்க.
கஞ்சி என்று கேட்டதற்கு காலால உதைத்தாளா?
ஆ, காரி துப்புனாங்க. ஆமா, சோறுன்று கேட்டவங்களுக்கு போட்டு உத உத.
தொடப்பத்தால் அடித்தாளா?
ஆமாங்க.
தண்ணி என்று கேட்டதற்கு சிறுநீர் விட்டு கொடுத்தாளா?
ஆ, ஒண்ணு கூட்டி கொடுக்குறாங்க.
ஓ
மகனே,
தாயே, தாயே, நான் என்ன பாவம்?
மகனே, தேவி மகன் அழுகுறாண்டி.
யாராவது சொல்லிட்டாங்களோ என்னவோ தெரியலையே.
என் தாயே, நான் செய்திருப்பாய். என் தாயே எனக்கு வந்தாய். என் தாயே விதி மோசம்.
அழுக வேண்டாம் மகனே,
அழுகாதம்மா, அழுக வேண்டாம், அழுக வேண்டாம்.
அழுக வேண்டாம்.
எதுவும் நடக்கலப்பா, ஏன் அழுகுற? அழுக வேண்டாம் மகனே.
தாயே, நீ கஞ்சி. ஐயோ அப்பா, தாயே.